HFல டாப் குவாலிட்டியில் தருமபுரியிலேருந்து ஒரு நண்பர் வந்து மாடு கேட்டிருந்தாருங்க. சரியான கறவை திறனில் ஒரு இளம்பொருளாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அவருக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. சரியான குவாலிட்டி மாடு, HFல பக்காவான ப்ரீடு குவாலிட்டி மாடுங்க. மொட்டை டைப் மாடு, ஒரு கருப்பு சட்டை சினை மாடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு HF கருப்பு சட்டை மொட்டை மாடுங்க. 4 பல்லு தலையீத்து சினை கிடாரிங்க. இந்த மாடுலாம் தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 25 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க.
தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 25 லிட்டர் குறைஞ்சபட்ச கறவையாக கறக்கும். ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் 30 லிட்டர் அசால்ட்டாக கறக்கும் அப்படின்றாங்க.
சூப்பரான முகலட்சணங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் பக்கா குவாலிட்டி மாடுங்க.
பெரும் பால் வர்க்க மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க.
காம்பு இடைவெளிலாம் நல்ல அற்புதமாக இருக்குங்க.
நல்ல உயரம், நல்ல நீளத்தில் சரியான பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு வளமான HF மாடு.
இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது.
நம்ம சேனல் ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்றத கரெக்டாக சொல்லுவீங்க.
மாடு கண்ணின ஒரு 15 நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க.
கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. பெருங்கறவை திறனோடு HF மாடு பார்க்கக்கூடிய பண்ணையாளரோ வீட்டு தேவைக்கோ இந்த மாடு கண்டிப்பாக பலன் கொடுக்குங்க. அந்த தர்மபுரி நண்பருக்கும் நான் ஷேர் பண்ணி விடுறேன். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க ரூபாய் 1,25,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல லாங்கு மாடு, நல்ல எலும்பு பெருத்த ஒரு அழகான சினை மாடாகவே இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் பற்றிலாம் நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதே இல்லைங்க. சேஃபாக வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்டு மீதி பேமெண்ட் வாங்கிக்கு வர நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டை பே பண்ணால் மாட்டை நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு நண்பர் தரப்புலேருந்து. கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.